இணையத்தில் விற்கப்படும் Setia Herba மருந்தை வாங்கவோ பயன்படுத்தவோ வேண்டாம் என்று சிங்கப்பூர் சுகாதார அறிவியல் ஆணையம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. 100 விழுக்காடு இயற்கையான மூலிகைகளை கொண்டு தயாரிப்பதால் அம்மருந்து உண்பதற்கு பாதுகாப்பானது என்ற விளம்பரத்தில் குறிப்பிடப்பட்டிருந்ததை சிங்கப்பூர் சுகாதார அறிவியல் ஆணையம் மறுத்துள்ளது. மாறாக அதில் சக்தி வாய்ந்த ஊக்க மருந்து இருப்பதாக ஆணையம் நடத்திய சோதனையில் தெரிய வந்துள்ளது. டிக்டாக் விற்பனையாளரிடமிருந்து வாங்கிய Setia Herba மருந்தை உட்கொண்ட பிறகு ஆடவர் தமது மூட்டு வலி குறைந்ததை உணர்ந்தார். அவரது நண்பர் அது குறித்து ஆணையத்திடம் தகவல் அளித்தார். அதனை உட்கொண்டால் பல சுகாதார பிரச்சினைகளுக்கு தீர்வு காணலாம் என இணையத்தில் விளம்பரப்படுத்தப்பட்டது. மேலும் மக்களை ஏமாற்றுவதற்காக அது சான்றிதழ் பெற்றிருப்பதாகவும் கூறப்பட்டது. டெக்ஸாமெத்தசோன், பிரெட்னிசோலோன் போன்ற சக்தி வாய்ந்த ஊக்க மருந்துகளை மருத்துவரின் மேற்பார்வையின் கீழ் மட்டுமே உட்கொள்ள வேண்டும். அதனை மருத்துவரின் மேற்பார்வையின்றி நீண்ட காலத்திற்கு உட்கொண்டால் நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், சோர்வு போன்ற பலதரப்பட்ட சுகாதார பிரச்சினைகள் உண்டாகலாம். அதனை கருத்தில் கொண்டு சிங்கப்பூர் சுகாதார அறிவியல் ஆணையம் ஷாப்பி, கரோசல், லசாடா ஆகிய தளங்களுடன் இணைந்து Setia Herba மருந்தை விற்பனை பட்டியலிலிருந்து நீக்கியுள்ளது.